கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுத. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினைந்து நான்கு.
ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும்.
ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். எதை மனிதன் உட்கொண்டு நித்திய காலமாக பாவத்தில் இருக்கக்கூடாது என்று வெளியேற்றினாரோ, இன்றைக்கு அதை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல அவர் நம்ம என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். இந்த ஆரோக்கியமுள்ள நாவு அப்படிங்கிறது எபிரேய மொழியில அர்த்தம் என்ன அப்படின்னா, குணப்படுத்துகிறது, விடுதலை கொடுக்கிறது, சுகம் கொடுக்கிறது, ஆரோக்கியம் கொடுக்கிறது. இதெல்லாம் இணைஞ்சதுதான் ஆரோக்கியமுள்ள நாவு. மறுபடி சொல்றேன், குணப்படுத்துகிறது, விடுதலை கொடுக்கிறது, சுகப்படுத்துகிறது, ஆரோக்கியம் கொடுக்கிறது. சுகம் கொடுக்கிறது, ஆரோக்கியம் கொடுக்கிறது, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? சுகம் கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நோயில ஒரு ப்ராசஸ்ல நமக்கு என்ன வரும்? சுகம் வரும். கீழே விழுந்து காலில் அடிபட்டிருந்தா அந்த புண்ணு ஒரு ப்ராசஸ்ல என்ன செய்யும்? ஆற ஆரம்பிக்கும். அந்த காயங்கள் மறைய ஆரம்பிக்கும், சுகம் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது உள்ள இருந்து இயல்பாகவே ஆரோக்கியமாக இருப்பது. அவருடைய வார்த்தை சொல்லுது, அவர் நமக்கு சுகப்படுத்துகிறவராகவும் இருக்கிறாரா, ஆரோக்கியம் தருகிறவராகவும் இருக்கிறாரா. அது வேற எங்கேயும் இல்லை, நம்முடைய நாவில் இருக்கிறது. விடுதலை கொடுக்கிறது, நம்மை குணப்படுத்துகிறது. இந்த வார்த்தைகளை நீங்க பேச பேச அந்த ஜீவ விருட்சத்தின் கனியாகிய வாழ்வு நம்ம கிட்ட என்ன செய்ய ஆரம்பிக்குமா? வெளிப்பட ஆரம்பிக்கும். இதை உங்களுக்கு கேட்கறதற்கு நம்ப முடியாம இருக்கலாம். ஆனா தேவன் நம்மை இந்த விதமாக தான் அவர் என்ன செய்திருக்கிறார்? படைத்திருக்கிறார். தேவன் உலகத்தை எப்படி படைத்தார்? வார்த்தையின் மூலமாக படைத்தார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது.
வெளிச்சம் உண்டாக கடவது. அங்க வெளிச்சம் என்ன செஞ்சுட்டு? உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டான நான்கு நாட்களுக்கு பிறகுதான் அதை கொடுக்கக்கூடிய சூரியன் என்ன செய்து வருது. அப்ப வெளிச்சம் எங்கிருந்து வந்தது? அவருடைய வல்லமை, அவருடைய வார்த்தையிலிருந்து அங்க என்ன வருது? வெளிச்சம் வருகிறது. ஒவ்வொரு படைப்பையுமே தம்முடைய வார்த்தையின் மூலம் படைக்கிறார். எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசத்தினாலே உலகங்கள் எதன் மூலம் உருவாக்கப்பட்டது என்று அறிகிறோம்? தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. வாசிக்கலாம் எபிரேயர் பதினொன்று மூன்று.
விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாக காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம்.
விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்று. இந்த உலகங்கள் யார் மூலமா உருவாக்கப்பட்டிருக்குதா? தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. நீங்க பழைய ஏற்பாடுல இருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் தேவனுடைய வார்த்தை வெளிப்படாமல் அவருடைய வல்லமை வெளிப்பட்டது கிடையாது. அவர் வல்லமை வெளிப்படுவதற்கு முன்னால் அங்க முதல்ல வருது எதுதான் வரும்? வார்த்தை. வார்த்தை இல்லாமல் அவர் என்ன செய்ய மாட்டார்? செயல்பட மாட்டார். இதே இயல்புல தான் அவர் நம்மை என்ன செஞ்சிருக்கிறார்? படைத்திருக்கிறார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. மனிதன் யாரோட சாயல்ல உண்டாக்கப்பட்டிருக்கிறான்? தேவனுடைய சாயல். அந்த மனிதன் பாவத்துக்கு உள்ளாகிறான். மறுபடியும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆவியில் என்ன செஞ்சிருக்கிறோம்? பிறந்திருக்கிறோம். மறுபடியும் பிறந்த நாம் யாரோட சாயல்ல உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் தெரியுமா? ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. பாவம் செஞ்ச மனிதன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு மீட்பை தேவன் மனிதனுக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அந்த மறுபடியும் பிறந்தது எந்த சாயல்ல பிறந்திருக்குது, எந்த வித்துல பிறந்திருக்கிறது அப்படின்னா தேவ வித்தினால் மறுபடியும் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க நிறைய விடுதலை தேடி வந்திருக்கலாம். தேவனுடைய தயவு, கிருபை அவர் வெளிப்படணுங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க நின்று கொண்டிருக்கலாம். மிக மிக அடிப்படையான ஒரு சத்தியம், உங்களுடைய வாயின் வார்த்தைகளை குறித்து நீங்க தெரிந்து கொள்ளல, நாவின் அதிகாரத்தை குறித்து உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அந்த பலனை உங்களால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஏன்னா ஜீவ விருட்சத்தின் கனி வெளிப்படுகிற இடம் எங்கதான் வெளிப்படுது? நாவின் மூலமாக. நான் முதல்ல இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது அவர் எல்லாம் செஞ்சிட்டாருன்னு தெரியுது. சிலுவையில் அவர் எல்லாமே கொடுத்திருக்கிறார். எல்லாமே கொடுத்திருந்தால் ஏன் நான் சுகத்தோடு இல்லை? ஏன் நான் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறேன்? ஏன் எனக்கு சோர்வு வருது, பலவீனம் வருது? முதல்ல சரி செய்ய வேண்டிய இடம் வெளியே இல்லை, எங்க? நம்முடைய நாவு, வாயின் வார்த்தைகள். ஒரு வசனம் சொல்லுது, நம்முடைய வார்த்தைகளை, நாவை நம்ம அடக்க தெரியல அப்படின்னா நம்முடைய தேவ பக்தி எப்படிப்பட்டதா? வீணானதுன்னு சொல்லி வசனம் யாக்கோபுல சொல்லுது. ஒருத்தங்களுக்கு வாயை அடக்க தெரியல, தன்னுடைய நாவை அடக்க தெரியவில்லை என்றால் அவருடைய தேவ பக்தி எப்படிப்பட்டதா? வீணான தேவ பக்தி. ஏன்னா அதுல அந்த பலன் என்ன செய்ய முடியாது, வெளிப்பட முடியாது. உங்க நாவுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அது உருவாக்கும் ஆற்றலையும் அது கொண்டிருக்கிறது, அழிக்கும் ஆற்றலையும் அது கொண்டிருக்கிறது. உங்க நாக்குக்கு உருவாக்குற ஆற்றல் மட்டும் இல்ல, இன்னொரு ஆற்றலும் இருக்கு. என்ன ஆற்றல்? அழிக்கும் ஆற்றல். இதை எப்படி பயன்படுத்த போறோம்? அது நம்முடைய கரங்கள்ல தான் இருக்கு. அதனாலதான் சத்தியம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. நாம எப்படிப்பட்ட சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய சாயல் என்ன, அவர் எப்படி செயல்படுகிறார், நாம் எப்படி இந்த பூமியில் வாழ வேண்டும், எப்படி நாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும், அவரோடு நாம் எப்படி உறவு கொள்ள வேண்டும், கிறிஸ்துவுக்குள் நாம் யார், சத்தியத்தின் மூலம் நம்ம என்ன செய்ய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் அவர் வார்த்தை சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஒருத்தங்க சத்தியம் அறிந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அவங்க விசுவாசியா இருக்கலாம், ஆவியில் மறுபடியும் பிறந்திருக்கலாம், பரலோக வாழ்வுக்கு அவங்க தகுதியானவங்களா இருக்கலாம். ஆனா சத்தியம் தெரியலன்னா இந்த பூமியில் அவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாக ஒரு தோற்று போன ஒரு வாழ்க்கை தான் என்ன செய்யணும்? வாழணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை அவர் நமக்கு என்ன செய்யல? தரல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கின்ற ஜெயம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.